இப்போ நல்லா தூங்குறேன்ப்பா, எனக்கு நல்ல ஸ்லீப்பிங் பிரச்சனை இல்லை, பெயினும் அப்பப்போக்கு எப்போயோ ஒரு டைம் தான் பெயின் வருது, பெயின்லாம் இல்லை, இப்போ நல்லா இருக்குது.
Pichamuthu sir.
First வந்து இப்போ நீங்கள் ஷேர் பண்ண மாதிரி prostatehealth, ப்ராஸ்டேட் கேன்சருக்கு நான் ஒருத்தர் கொடுத்துருந்தேன். அதாவது 83 இயர்ஸ் இருக்குது அவருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா இப்போது முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்லாம் சரியான முறையில் தூக்கம் இல்லாமல் வலிக்குதுன்னு சொல்லி ஏஞ்சி உட்காந்துட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த ப்ராஸ்டேட் கேன்சர்ன்றது ஃபார்ம் ஆகி ஸ்பைனல் கார்டு பேக் சைடெல்லாம் ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. அதனால இடுப்பு கீழே அவருக்கு சுத்தமாக செயலிழந்துருச்சு. ஆனால் இடுப்புக்கு மேலே ஆக்டிவாக இருக்காரு, நல்லா பேசுகிறாரு, நல்லா கவனிக்கிறாரு, டிவியெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் அந்த மாதிரி பேசுகிறப்ப அவர் ஃபர்ஸ்ட் டைம் பேசுகிறப்ப என்ன எனக்கு ஷேர் பண்ணாருன்னா, ரொம்ப பெயினாக இருக்குப்பா, எல்லாரும் தூங்குறாங்க, என்னால் தூங்க முடியாமல் நான் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணார். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க ஐயா, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு வந்திருந்தேன். நேற்று போயிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி பேசிட்டு அடுத்த பாஸ் கொடுக்க போகிறப்ப அவங்க சொல்லியிருந்த விஷயம் என்னென்னா, இப்போ நல்லா தூங்குறேன்ப்பா, எனக்கு நல்ல ஸ்லீப்பிங் பிரச்சனை இல்லை, பெயினும் அப்பப்போக்கு எப்போயோ ஒரு டைம் தான் பெயின் வருது, பெயின்லாம் இல்லை, இப்போ நல்லா இருக்குது. இப்போ அடுத்து இன்னும் கொஞ்சம் முன்னாடியே எடுத்திருந்தா இந்த காலு நல்லா வந்திருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுறேன்ப்பா அப்படின்னாரு. ரொம்ப அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப ஷேர் பண்ணாங்க, சார் நல்லா இருக்குது சார், இப்போ நல்லா தூங்குறாங்க, எங்களுக்கும் நிம்மதியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுனாங்க மேடம். இது.